At the stroke of the midnight hour, when the world sleeps, India will awake to life and freedom.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இரவு சுதந்திர இந்தியா பிறந்து சில நிமிடங்களே கடந்திருந்தன. மொத்த உலகமும் இந்தியாவை பார்த்து கொண்டிருந்தது. புன்னகையுடன் ஒலிபெருக்கிக்கு முன்னால் வந்த நேரு பேசத் தொடங்கினார். உலகம் உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்தியா விடுதலை விழிகளை திறந்திருக்கிறது. நமக்கான வாய்ப்புகள் திறந்திருக்கின்றன. நமக்கான வெற்றிகள் காத்திருக்கின்றன. அதற்கும் நாம் தயாராக வேண்டும். உண்மையும் நம்பிக்கையும் கொண்டு நாம் பயணத்தை தொடங்குவோம். இது இந்தியாவுக்கான பயணம் மட்டுமல்ல, உலகத்துக்கான பயணமும் கூடதான். இது எவரையும் தூற்றுவதற்கான தருணமோ எவர் மீதேனும் பழி போடும் தருணமோ அல்ல. நமக்கென ஒரு கனவு காத்திருக்கிறது, அதை மெய்யாக்க போராடுவோம் என அவர் முடித்தார். ஒரு கன பேரமைதிக்கு பிறகு தலைவர்களும் தொண்டர்களும் மக்களும் கண்ணீரை கட்டுப்படுத்திக் கொண்டு கைத்தட்டினார்கள். ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினே என புகழப்படும் நேருவின் இந்த உரை உலக வரலாற்றில் மிக சிறந்த உரைகள் ஒன்று. அந்த நொடிக்காகத்தான் பல்லாண்டுகள் இந்தியர்கள் காத்து கிடந்தனர். சுதந்திரம் என்னும் பெருங்கனவு நிறைவேறிய நாளில் நேரு உதிர்த்த வார்த்தைகள்தான் அவரது மொத்த வாழ்க்கையுமாகும். இளவரசனாக பிறந்த நேரு அரசனாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய மொத்த வாழ்க்கையையும் இந்தியாவின் ஆன்மாவுக்காக ஒப்பு கொடுத்த மகத்தான தலைவன் உதித்த நாளன்று. அடிமைச் சங்கிலிகளால் இந்தியா இறுகி கிடந்த காலங்களில் அதனை உடைத்தெறிய காலம் காந்தியை கண்டுபிடித்துக் கொடுத்தது. நவீன இந்தியாவை சாதிக்க நேருவை காந்தி கண்டுபிடித்துக் கொடுத்தார் என பலரும் சொல்வது உண்டு. அது உண்மையும் கூட. சிறு வயதிலேயே பல சமூக சமய பழக்க வழக்கங்களை கொண்டவர்களுடன் நெருங்கி பழகியவர் நேரு. கேம்பிரிட்ஜ் காலத்தில் மேற்குலக சிந்தனை மரபுகளையும் அதன் தாக்கத்தையும் நேரில் கண்டார். சுதந்திர இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகள் நேருக்குள் அப்போதுதான் எழுந்தன. இந்தியாவை புரிந்து கொள்வது, அதன் வேற்றுமைகளை அறிந்து கொள்வதும் அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வதும் தான் இந்த சிந்தனை காந்தி நேரு ஆகிய இருவரிடத்திலேயுமே இருந்தது. அதனாலேயே சுதந்திர இந்தியாவில் குடிமக்கள் இந்தியர்களாக இணக்கமாக வாழ முடிந்தது. சுதந்திர போராட்டத்தில் நேருவின் முழக்கங்கள் ஆங்கிலேயரை அசைத்து பார்த்தன. இதற்கு பரிசாக நேரு ஒன்பது ஆண்டுகள் வரை சிறையில் கழிக்க நேரிட்டது. கையில் இருக்கும் வாய்ப்புகளை கொண்டு எதிர்காலத்தை திட்டமிடுபவன் தான் காலத்தை வென்ற தலைவனாக உருவெடுக்க முடியும். இதற்கு மிக சிறந்த உதாரணம் நேருதான். சிறையைப் போல ஒரு தவச்சாலை இல்லை, தண்டனையைப் போல ஒரு தவமில்லை என்றே சிறை அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கிறார் நேரு. அவருடைய தீர்க்க தரிசனம் இந்த வார்த்தைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வரையில் சிறையில் இருந்த நேரு நூற்றி எண்பத்தி எட்டு புத்தகங்களை படித்து முடித்தார். வாசிக்கும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் இந்தியாவையும் அதன் கட்டுமானத்துடன் ஒப்பிட்டு பார்த்த நேரு தன்னுடைய ஞானத்தை பிரதமரான பிறகு நடைமுறைப்படுத்தினார். அதுவரை உலகம் கண்டிராத இந்தியா அது. பசிக்கும் நிச்சயமில்லாத எதிர்காலத்திற்கும் அஞ்சிய மக்களை நம்பிக்கையின் பாதைக்கு அழைத்து வந்தவர் நேரு. சுதந்திர இந்தியா என்னும் குழந்தைக்கு ஒரு வயது கூட ஆகவில்லை. அடுத்தடுத்து பஞ்சங்களால் இந்தியாவே தடுமாறிக் கொண்டிருந்தது. மூன்றில் ஒரு பங்கு மக்கள் பசியால் மடிந்து போனார்கள். நொறுங்கி போனார் நேரு. இந்தியாவை உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடையச் செய்வதே லட்சியம் என சொன்னார் நேரு.
எப்படி சாத்தியம் என்றார்கள் பலர். நேருவிற்கு சவால்கள் புதிதல்ல. வெறும் நூற்று எழுபத்தி ஒரு கோடியில் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த போதே பக்ராநங்கல் என்னும் மாபெரும் அணை திட்டத்தை தொடங்கிய துணிச்சல்காரர் அல்லவா? ஒரு பக்கம் நாடு முழுவதும் அணை கட்டுமானங்கள் நடைபெற்றன. மற்றொரு பக்கம் ஐ ஐ டி, அணு ஆராய்ச்சி கூடங்கள், தொழில்துறைகளுக்கு அனுமதி என அசரடித்தார் நேரு. இதன் விளைவு கொஞ்ச ஆண்டுகளிலேயே தெரிய தொடங்கியது. நகர மற்றும் கிராம பொருளாதாரம் ஆகிய இரண்டும் வளர்ந்தது. மேற்குலகம் திகைத்து போனது. இப்படி நவீன இந்தியாவில் நாம் பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் விதை நேருவால் போடப்பட்டது. அவருடைய சாதனைகளை பட்டியலிடுவது கடுமையான காரியம்தான். ஆனால் நேரு தன்னுடைய சாதனையாக குறிப்பிட்டது இந்தியாவை ஜனநாயக நாடாக மாற்றியதைத்தான். உங்களில் மிகப்பெரிய சாதனையாக நீங்கள் கருதுவது எது என்று ஒருமுறை கேட்டபோது, நானூறு மில்லியன் மக்கள் அவர்களே அவர்களை ஆட்சி செய்து கொள்ளும் வகையில் இந்தியாவை வடிவமைத்தது என்று மட்டுமே சொன்னார் நேரு. நீங்கள் விட்டு செல்லும் விஷயமாக எது இருக்கும் என்ற கேள்விக்கும் ஜனநாயகம்தான் என்றே பதில் சொன்னார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என இந்தியா கொண்டாடப்படுகிறது. ஜனநாயகம் என்னும் சொல் வாழும் வரை, இந்தியா என்னும் தேசம் இருக்கும் வரை ஜவஹர்லால் நேரு என்றும் மக்களால் நினைவு கூறப்பட்டுக் கொண்டே இருப்பார்.